நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman
ரஜினியை சந்தித்ததுதான்.
கஞ்சிக்காக இவன் காலில் விழ வேண்டியிருக்கு.
டேய் எழுந்துடுறா.
திடீர்னு நடிகர் ரஜினிகாந்தை சந்திக்க என்ன காரணம்?
திடீர்னு இல்லை, ரொம்ப நாளா சந்திக்கணும்னு இருந்தது. அப்ப எனக்கு வேலை, அவங்களுக்கு படப்பிடிப்பு இருந்தது. அவங்க கொஞ்சம் சந்திக்கலாமாங்கும் போது நான் பயணங்கள்ல இருந்தேன்.
நான் வெரி பிஸி, டெல்லி ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
அப்ப நேற்று திட்டமிட்டு சந்திச்சோம். ஒன்றும் இல்லை, ஒரு அன்பின் நிமித்தமா ஒரு மரியாதையான சந்திப்பு தான். ஒன்றும் வேற ஒன்றும் உங்களுக்கு சிறப்பாக சொல்ற அளவுக்கு ஒன்றும் இல்லை.
டேய் நாய, இந்த மாதிரி மாறி மாறி ஜனம் கேட்டு நீ பிச்சை எடுக்கிறதுக்கு செத்து போயிடலாம்டா.
ரஜினிகாந்த் அவர்கள் அவருடைய தனிப்பட்ட ஒரு அன்புல எவ்வளவு ஒரு மனிதநேயவாதியா இருந்திருந்தா தன் படத்தை பாராட்டிய seeman அவர்களை நான் சந்திக்கணும் அப்படின்னு அவர் விரும்பியிருக்காரு.
ஐயோ ஐயோ.
தன்னோட பிறந்த நாளைக்கு வந்து அண்ணன் ரஜினிகாந்தை பார்த்து ஆசி வாங்கணும். திரையுலகில் மூத்த ஒருத்தர், 45 ஆண்டுகளாட்டு சூப்பர் ஸ்டார் ஆட்டு உச்ச நட்சத்திரமா இந்திய திரையுலகில் யாரும் செய்யாத ஒரு சாதனை செய்யக்கூடியவர். அதை மதிச்சு அவர்கிட்ட பெரியவருங்கிற முறையில் ஆசி வாங்கணும்னு அண்ணன் seeman நினைச்சாரு. ஷூட்டிங் காரணமாக அது நடைபெறலை. ஸோ அதற்கு பிறகு நேற்று சரியா ரெண்டு பேருக்கும் அமைந்தது. அண்ணனும் தம்பியும் நேற்று சந்திச்சிருக்கிறாங்க. அதுதான் நடந்த உண்மை.
தன் படத்தை பாராட்டிய seeman அவர்களை நான் சந்திக்கணும் அப்படின்னு அவர் விரும்பியிருக்காரு.
கடந்த காலங்களில் வந்து அவர் அரசியல் முன்னெடுப்பு வரும்போதெல்லாம் நீங்க நிறைய கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தீங்க.
ரஜினிகாந்தையும் கமலஹாசனையும் அடிக்கிற அடியில இனி எந்த நடிகனுக்கும் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் வராது.
நடிகர் விஜய்க்கு சேர்த்தா சார்?
எல்லாருக்கும் சேர்த்தா.
ஆத்தாடி, ரொம்ப கொடூரமா பேசிருக்கனே.
நடிக்கிறது மட்டுமே நாடால தகுதின்னு நினைக்கிற ஒரு கொடுமை இருக்குல்ல, அதை இதோட முழிக்கணும்னு நாங்க நினைக்கிறோம்.
யாருக்கு?
எனக்கு. அம்மா, ஐயோ, அம்மா.
ஏ பசங்களா, இவனுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்புங்களா?
ஐயா. போறேன் ஐயா.
திடீர்னு வந்து சந்திப்பு நிகழும் போது ஒரு எல்லாத்துக்குமே ஒரு அரசியல் ஒரு ஐயப்பாடு ஒன்று வர மாதிரி இருக்கு.
ஐயப்பாடு வருதா? அது வரணுங்கிறதுக்காக தான் சந்திச்சோம்.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
இப்ப வந்து
சரகஸ் சாஞ்சி போறதுக்கு நான் பார்த்தேன்.
அவங்க எவ்வளவு நிம்மதியா தொடர்ந்து நல்ல நல்ல படங்கள் நடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க.
அவங்க அந்த ரேஞ்சில் நீங்க போயிட்டு இருக்கீங்க.
கேக்குறீங்க அண்ணன் கோச்சுக்குவாங்க. நீ பச்சை மராட்டிய மண்ணில் பிறந்த நீ பச்சை தமிழர்னா எங்க தாத்தா தப்பு செஞ்சுக்கார அர்த்தம், இல்லைன்னா உங்க ஆத்தா தப்பு செஞ்சுக்கார அர்த்தம். ரெண்டுல ஏதோ இருக்கு. எங்க என் தாத்தா யாரோ திருநெல்வேலியில இருந்து கிளம்பி என் தாத்தா ஏதோ 50 வருஷம் முன்னாடி போக்குவரத்துமா இருந்திருக்கான் ஒண்ணு, இல்லைன்னா உங்க ஆத்தாங்க வந்திருக்கா. என்னடா கூத்து?
இது வந்து அவங்க என்னை விட வயசுல பெரியவங்க, ரெண்டாவது நிறைய அனுபவம் திரையுலகிலும் சரி இதுலையும் சரி.
என்ன இப்படி சேஞ்ச் ஆயிட்டா?
என்னிலையும் விட நிறைய தலைவர்களை இவங்க நெருக்கமாக பழகினவங்க.
டே கோதண்டம், உன் வயசுல ராஜீவ் காந்தி இந்தியாவுக்கே பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டாரு. நீ என்னடானா இங்க தட்டின்னு இருக்க. தருதல போ, போய் டீ சொல்லு போ.
இது எவ்வளவு ஆபத்தான விளையாட்டுங்கிறத நான் காலம் எனக்கு தள்ளி விட்டுட்டு நான் அதை பார்க்கும்போது இது எங்கள் அண்ணன்ட்டையும் சொன்னேன், கமல் அண்ணன்ட்டையும் சொன்னேன், எல்லாருக்கிட்டையும் சொல்றேன்.
நாங்க படிக்கிற காலத்துல இருந்து இப்படித்தானப்பா பொய் பொய்யா பேசிக்கே இருப்பேன்.
இது ரொம்ப கொடூரமான ஒரு ஆட்டம். அது இது வந்து அவர் மனநிலைக்கு இது சரியாக வராது. ஏன்னா இங்கே நிறைய ஏச்சு பேச்சுகள், அவதூறுகள் இதெல்லாம் தாங்கணும்.
அது விடுங்க ஐயா, அவ்வளவு அடியும் வாங்கிக்கிட்டு நீங்க இப்படி உசுரோட நடமறீங்கன்னா அது எவ்வளவு பெரிய ஆச்சரியம்.
களத்தில் வந்து நேர்மையாக இருக்கிறது அவ்வளோ கஷ்டம். நபிகள் நாயகம் சொல்கிறாங்கள, ஒரு காலம் வரும், அப்போது நேர்மையாக வாழ்வது என்பது உள்ளங்கையில் நெருப்பு துண்டை வைத்திருப்பதுக்கு சமமாக இருக்கும்னு. அது இந்த காலம்தான்.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
குறிப்பா அரசியல் குறித்து பேசணும்னு சொல்லிருக்கீங்க. அரசியல் அவர் ஏற்கனவே வந்து தமிழகத்துல வெற்றிடம் இருக்கு, தலைவருக்கான வெற்றிடம் இருக்குன்னு சொல்லியிருந்தாரு.
போடா, பேசும்போது அதை நாம படுத்துறது. ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
சொட்டரை போட்டு இமயமலைக்கு போறதை விட்டுவிட்டு இந்த வேலை உங்களுக்கு வேண்டாம்னு நம்ம சொன்னா கேட்கறது இல்லை. நான் வருவேன், ஒரு வெற்றிடம் இருக்கிறது, சுடுகாட்டில் கூட நிறைய வெற்றிடம் இருக்குது.
அம்மா குரங்கு.
இப்போ அதை பத்தி ஏதாவது பேச
அது அது இன்னும் இருக்கு தானே.
அடங்கப்பா, நான் எத்தனையோ பல்ட்டிய பாத்திருக்கேன், இது அந்த பல்ட்டிடா சாமி.
அது மக்கள் தான் முடிவு செய்யணும் எது சரியான தலைமைங்கிறது. இங்க வந்து தலைமைகள் வந்து தலைவர்கள் வந்து உருவாவதில்லை, உருவாக்கப்படுறாங்க. நீங்க பார்த்து நீண்ட காலமா.
தம்பி, ஊர்ல உள்ள மாடெல்லாம் ஒண்ணு சேர்த்து வைக்கிறே தம்பி, உனக்கு ஒரு கல்யாணம் காட்சி நடக்கலையே தம்பி.
அந்த மாதிரியான தலைவர்கள் இப்ப இல்லை. அது பெருந்தலைவர் வந்தாரு, பேரறிஞர் அண்ணா போன்ற பெருமக்கள் வந்தாங்க. அப்படியான தலைவர்கள் இப்ப நமக்கு வாய்க்கப்படலை. அந்த வெற்றிடம் இருக்குது. அது அவர் சொல்றது சரிதான்.
கண்டிப்பா பிளாஷ்பேக் போட்டே தீரணும்.
மொத்தமா வந்து வரப்பெல்லாம் சிஸ்டம் சரியில்லை, சிஸ்டம் சரியில்லைன்னா இப்போ இதுலேருந்து என்ன இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இப்போ உங்கள் சிஸ்டம் சரியில்லாமல் இருந்துச்சா? அப்போ இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? உங்களை மாதிரி ஆளுங்க இப்படி பேசிட்டு அலையிறதுனால தான் தமிழ்நாட்டின் சிஸ்டம் இப்படி கேடு கெட்டு போயிருக்கு. இது என்ன சிஸ்டம் சரியில்லை? ஒரு வார்த்தையில சிஸ்டம் சரியில்லை, சிஸ்டம் சரியில்லை பேசிட்டு இருக்கிறதே அரசியலா?
சேவை அரசியலோ செயல் அரசியலோ கிடையாது, செய்தி அரசியல் தான். இங்க கட்சி அரசியல், இந்த என்ன சொல்றது, கட்சி அரசியல் தேர்தல் அரசியல் தான் செய்யப்படுது, மக்கள் அரசியல் செய்யப்படலை. இந்த மாறுதலை கொண்டு வர்றது தான். அதை தான் ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் உங்களுக்கு தெரியும், சிஸ்டம் ராங்னு ஆங்கிலத்தில் சொன்னாங்க. நான் அதை தமிழில் அமைப்பு தப்பாக இருக்கு மாற்றணும்னு சொன்னேன். அது குறித்து தான் பேசணும்.
என்ன பொழப்படாது.
ரஜினி சார் யாரு அப்படின்னு ஞாபகம் இருக்கா?
இது என்ன இன்னொரு கண்ட வருது? ஆஹா, மேல வர வினைய வச்சிருக்கமே, இனிமேல் இங்க நிக்க கூடாதா சாமி?
அவங்க அரசியலுக்கு வரேன்னு சொன்ன உடனே உங்க வாய் தான் சொல்லுச்சு, அவர் கன்னடாக்காரு, அவர் மேல உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு வறுத்தெடுத்து பார்க்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன் அப்படின்னு மேடை மேடையா அவரை கொச்சப்படுத்துனீங்களே, அதை மறந்துட்டா போய் நேற்று அவர் வீட்டுல பிச்சை எடுத்துட்டு நின்றுட்டு இருக்கீங்க.
பிச்சைன்னு நீ ஏன் நினைக்கிற?
அசிங்கமா இல்ல? என்ன கேவலமான ஒரு பொழப்பு மிஸ்டர் seeman உங்களுது.
என் முகத்துல காரி துப்புனாலும் எனக்கு கோவம் வராது.
விஜய் அண்ணங்கிட்ட தப்பிக்கணும்னா ரஜினி சார் காலில் போய் விழுறீங்க, உங்க மேல நான் வந்து வழக்கு கொடுத்தா திமுக காலில் போய் விழுறீங்க.
ஏன்டா நீ பிச்சை எடுக்கிறியா? அச்சி வெக்கமா இல்ல உனக்கு? ஆளை மண்டையும் பாரு.
இப்பயும் ரஜினிகாந்த் அந்த அரசியல் ஆர்வம் இருக்கா சார்? அரசியலை பத்தி அவர் ஏதாவது பேசினாரா?
ஆர்வம் இல்லாம எப்படி இருக்கும்?
ஏகாம்பரம் அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
இந்த நாடு மக்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் அரசியல் அதுவே அரசியல் தான். நான் புரிஞ்சுக்கிட்ட வரை அரசியல் என்பது ஒரு வாழ்வியல். அரசியல் என்பது ஒரு வாழ்வியல்.
ஏங்க இதெல்லாம் ஒரு தொழிலாங்க.
ஒரு மனிதனின் உடலில் இருந்து உயிரை பிரிப்பதும் ஒரு மனிதனின் வாழ்வில் இருந்து அரசியலை பிரிப்பதும் ரெண்டும் ஒண்ணுதாங்கிறது தான் என்னுடைய மதிப்பீடு, என்னுடைய புரிதல், கோட்பாடு.
கூறு கட்டவெல்லாம் கொள்கையை பத்தி பேசுறாங்க, நாடே அமைச்சர் எடுத்து போச்சு.
அந்த அடிப்படையில அரசியல் இல்லாம எதுவுமே இல்லை. இப்ப நீங்க வந்து என்கிட்ட கேக்குறீங்க, நீங்க ஐயா ரஜினிகாந்தை சந்திச்சு என்ன பேசிக்கிட்டீங்கன்னு, இது ஒரு அரசியல் தான்.
டேய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
அப்படின்னா அவருக்கு ஆர்வம் இல்லாம எப்படி இருக்கும்?
அதுக்கு
நீங்க தான் தம்பி என் பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கணும்.
யோ பையா, யோ பையா, எவனோ ஓட்டின செகண்ட் ஹேண்ட் பைக்க என் பேர்ல புதுசா ரிஜிஸ்டர் பண்ணலான்னு பாக்குறியா பையா?
அவர்
நடப்பு அரசியலை பத்தி ஏதாவது பேசினாங்க?
நீங்க எதை நீங்க
சகல மூஞ்சி தான் பூஞ்சி போட்ட டவல் மாதிரி இருக்கு, ஆனா மூளை நல்லா பிரைட்டா வேலை செய்யுது.
கடைசியா இருக்கு. ஆனா ரஜினிகாந்த் வந்து சங்கின்னு பொதுவாக எல்லாருமே சொல்றாங்க. அதே மாதிரி உங்களை வந்து பாஜக பி டீம் குறிப்பிட்டு சொன்னாங்க.
இப்ப சங்கின்னு சொல்றது அவ்வளவு இழி சொல்லு இல்லையே. சங்கின்னு சொன்னா சொல்லிட்டு இருந்துட்டு போறான், அதனால என்ன இருக்கு? அது அவ்வளவு பெரிய தகாத வார்த்தை.
சங்கி சங்கிங்க
சங்கியா மங்கி
நீ சங்கி தான்டா. என்ன சங்கியா இருந்துகிட்டு பேசுறாங்க பேச்சு.
ரெண்டு பேருமே அந்த சந்திப்பு வந்து ஒரு பயங்கர விமர்சனமா பார்க்கப்படுது.
விமர்சிக்கிறீல்ல, விமர்சனத்தை கடக்க இயலாத, விமர்சனத்தை தாங்க முடியாதவன் விரும்பியதை அடைய முடியாது.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவாரு பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
அவதூறுகளை கடக்க இயலாதவன் அற்ப வெற்றியை கூட தொட முடியாது. இதெல்லாம் ஒரு ஒரு பெரிய இது இல்ல.
டேய், நான் சுகப்பிரசவம் குறப்பிரசவம் கேட்டேன், சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம பேசுறாங்களே.
சங்கினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
நீயே சொல்லு.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
சகத்தோழன், நண்பன் அர்த்தம்.
பின்றியடா. எம்ஜிஆர் பாத்திருக்கேன், சிவாஜியை பாத்திருக்கேன், ரஜினியை பாத்திருக்கேன், கமலை பாத்திருக்கேன். உன்ன மாதிரி ஒரு நடிகனை பார்த்ததே இல்லடா.
சொங்கி பயல்களா, யாரடா பார்த்து யாரடா சங்கிங்கிற?
செருப்பு பாரு, எப்படிப்பட்ட செருப்பு பாத்துக்க.
சங்கின்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன், நண்பன் அர்த்தம்.
இந்த பொழைக்கிறதுக்கு எங்கிட்ட பிச்சை எடுக்க வேண்டியதா?
உன்னைய பத்தி நான் கூட என்னென்னமோ நினைச்சுக்கிருந்தேன், நீ மட்டும் சீப்பாளா இருந்திருக்க. போடா, மூஞ்சி லட்சக்கார துப்பிடுவேன்.
நீங்க சங் பரிவாரங்கள்ல இருந்து இவங்க சங்கி சங்கிங்கிறாங்க. உண்மையான சங்கி யார் தெரியுமில? எங்களை எல்லாம் சங்கின்னு சொல்றவங்க தான்.
seeman, நீ உண்மையிலேயே சோத்துல உப்பு போட்டு திங்கிறதா இருந்தா, நீ சோத்துல உப்பு போட்டு திங்கலன்னு அதை விட்டுருவோம். நீ உண்மையிலேயே சோறு தான் திங்கிறவனா இருந்தா நீயே உன் காலில் கிடக்கிற செருப்பு எடுத்து நல்லா சாணியில முக்கி சப்பு சப்பு சப்புன்னு ரெண்டு பக்கமும் அடிச்சுக்க.
அப்ப நீங்க வந்து என்ன கேக்குறாங்க, கள்ள உறவால நல்ல உறவே இருக்கு.
காரி மூஞ்சில துப்பத்துள்ள கூண்டு வேகமா போ.
நம்ம அங்க போயிடலாம்,
பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்த சம்பந்தியல் மாதிரி பிரதமரும் முதல்வரும் போய் சந்திச்சு சந்திச்சு வரீங்க. ஆனா வெளியில வந்து எங்களை சங்கிங்கிறீங்க. இது இது என்ன கொடுமை?
என்ன பாக்குற?
நல்லாவே தெரியுது.
என்ன தெரியுது?
உன் மாறு வேஷம் தான்
தெரிஞ்சு போச்சா?
தனியாளாக ரஜினிய போய் seeman சந்திக்கல. சீமானை RSS மிக முக்கிய நபர் ஒருவர் கூட்டிட்டு போய் தான் ரஜினிய சந்திக்க வச்சிருக்கார்.
நான் உனக்கு என்ன பார்த்து பண்ண, இந்தியாவுல எத்தனை கோடி மக்கள் இருக்கான், அத்தனை பேர்ல என்னைய மட்டும் ஒரு ஆளை செலக்ட் பண்ணி என் வாழ்க்கையில கபடி விளையாடுறியே ஏன்?
இன்னைக்கு நான் வந்து இந்த இடத்த நான் ரொம்ப பெருமையா நான் சொல்ல என்னன்னா, RSS இயக்கம் எங்களுக்கு வந்து தன்னம்பிக்கையை கொடுத்தது. RSS இயக்கம் எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கொடுத்தது. RSS இயக்கம் யாரையும் எங்களால ஃபைட் பண்ண முடியுங்கிற ஒரு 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 கான்பிடன்ஸ், செல்ஃப் கான்பிடன்ஸ் எல்லா வகையிலும் எங்களுக்கு அது துணை நின்றது. எங்களை ஒற்றுமைப்படுத்தி எங்களோட வளர்ச்சிக்கும் எங்களோட முன்னேற்ற பாதைக்கும் வந்து RSS இயக்கம் துணை புரிஞ்சுங்கிறத நான் நன்றி உணர்வோட நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன்.
நான் ஒரு RSS காரன், RSS ஆனது நேரடியாக தமிழ்நாட்டில் காலூன்ற முடியலன்னு சொல்லிட்டு ஒரு தமிழ் முகத்தோடு தமிழ்நாட்டுக்குள்ள ஊடுருவோம் அப்படிங்கிற அடிப்படையில் இந்து முன்னணிங்கிற அமைப்பை உருவாக்கி தமிழ்நாட்டின் அமைதியை சீர்குலைத்ததுல மிக முக்கிய பங்காற்றிய தாணுலிங்க நாடாருங்கிற இந்த நபரினுடைய சிசியன் நான் அப்படின்னு வெளிப்படையாக பெருமையாக அறிவித்துக் கொள்ளக்கூடிய ரவீந்திரன் துரைசாமிங்கிற இந்த சங்கி தான் இந்த சந்திப்புக்கு பின்னாடி இருந்த சூத்திரதாரி.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே கிரியாளா, உடம்பு இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
சொல்லுங்க, திமுகவை எதிர்த்தாலே சங்கின்னா எப்படி எப்படி இது சொல்றது? அப்ப பெருமையா நாங்க சங்கிங்கிறத ஏற்கத்தான் வேணும்.
உண்மையிலேயே நீ நல்லவன். எப்படி ஒரு அடி கூட வாங்காம உனக்கும் தீவிரவாதிக்கு தொடர்பு இருக்குதுன்னு ஒத்துக்க பாரு. You are a great man.